Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா, ஒரு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு ரவா தோசை தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ரவா தோசை மொறு மொறுன்னு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. சாஃப்டாக இருக்கும், அந்த மொறுமொறுப்பு தன்மை கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் எனக்குமே நிறைய தடவை வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா இதே மாதிரி மொறு மொறுன்னு ரவா தோசை நமக்கு கிடைக்கும். பெரிய பெரிய ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ருக்கோம்ல, அதே ரவா தோசை மாதிரியே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு செஃப்பு சொல்லி தந்தாங்க, பெரிய ஹோட்டலில் உள்ள செஃப்பு. அதுபடியே நான் செஞ்சேன். அதனால் இந்த மாதிரி மொறு மொறுன்னு கிடச்சிச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஆனில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம தேவையான பொருள், ஒரு கப்பு ரவாக்கு நம்ம தேவையான பொருளை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஓகே, ஒரு கப்பு ரவானா கால் கிலோ ரவா வரும். முக்கால் கப்பு மைதா, முக்கால் கப்பு இடியப்ப மாவு. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், முந்திரி பருப்பு. இதுதான் இதுக்குள்ளே நமக்கு தேவையான பொருள். ஒரு அஞ்சு பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் வாங்க. ரவாவை சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, இடியப்ப மாவு, மைதா அரை கப்பு, சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி ஒரு பிஞ்சு சின்னதாக ஒரு துண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை இருந்தால் போடுங்க, என்கிட்ட மல்லி இலை இல்லை. அவ்வளோதான். வெங்காயம் அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி அளவு கரெக்டாக வைக்கணும். நம்ம ரவா எடுத்த கப்பில் தான் கரெக்டாக அதே அளவில் அஞ்சு கப்பு வைக்கணும். இந்த கப்பில் நம்ம அஞ்சு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். சீனி ஒரு டேபிள் ஸ்பூன். இது சால்ட்டு, உப்பு அரை டீஸ்பூன் தேவையான அளவு. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதாங்க சீக்ரெட்டு. என்னென்னா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் கூட நம்ம ஊற வைக்கலாங்க. அதில் தாங்க நமக்கு வந்து இந்த மொறுமொறுப்பு தன்மை வரும். ரவா ஊறி கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுடுறப்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவா ஆட் பண்ணணும். ஊறினால கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அஞ்சு கப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு அரை கப்பு, இடையில இன்னொரு அரை கப்பு நம்ம ஆட் பண்ணணும். மொத்தம் ஆறு கப்பு நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நான் அஞ்சரை கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி தான் இதில் வந்து முக்கியம். கரெக்டாக நம்ம திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்டோம்னா ரவா, அதோட இது கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஒரு அஞ்சாறு முந்திரியை நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சுடுறப்ப தான் வெங்காயத்தையும் இதையும் ஆட் பண்ணணும், முந்திரி பருப்பையும். இந்த தண்ணி பதத்துக்கு நீங்கள் கலக்கி வச்சுக்கிறணும். ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. நம்ம ஒவ்வொரு டைமும் கலக்கி கலக்கிட்டு தான் நம்ம அள்ளியே ஊற்றணும். பாருங்கள், திக்காகிக்கிட்டே இருக்குது. அடியில் ரவா வந்து உறைஞ்சிக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்டியை நல்லா சூடாகிக்கிறட்டும். தண்ணி தெளிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு காட்டனை வச்சு ஆயில் தடவி நம்ம தோசைக்கல்லை நல்லா எண்ணெய் வச்சு தடவிக்கிடுவோம். நல்லா சூடாக இருக்கணும் ஆவி பறக்க சட்டி. கரண்டிலையும் ஊற்றலாம், நம்ம ஒரு கிண்ணத்தில் அள்ளியும் ஊற்றலாம். இந்த பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். அந்த ஓட்டையெல்லாம் நீங்கள் வந்து அடைக்கக்கூடாது. அந்த ஓட்டை தான் நமக்கு வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வரும்.
இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், வேறு எந்த ஆயிலும் சேர்க்காதீங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த மொறுமொறுப்பு வர்றதுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கருவக்கூடாது, சிம்மில் வைக்கணும், ஹையில் வைக்கணும், மாற்றி மாற்றி நம்ம வச்சு இந்த கலரான ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் கிண்ணத்தில் ஊற்றலாம் பாருங்கள். கரண்டியில் ஊற்றுறதை விட இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றுறது தான் நல்லாயிருக்கும், ஒரே சேஃபாக வரும். நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். வா, சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.